ஹாய், ஹலோ, எல்லாருக்குமே வந்துட்டு Happy Onam. இந்த வாட்டி வந்துட்டு எங்களுக்கு ஓணம் இல்லை. ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்துட்டு வயநாடு, அங்கே போன வருஷம் எல்லாருமே சந்தோஷமாக ஓணம் கொண்டாடி இருப்பாங்க. இந்த வாட்டி அந்த ஊரே இல்லை. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால இன்றைக்கி அவங்களுக்காக நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் யாரும் ஓணம் கொண்டாடலை. இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. அவங்க இறந்து இப்போ ஒரு மூணு மாதம் தான் ஆகுது. அதனால் ஓணம் இல்லை. நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் நீங்கள் ஓணம் கொண்டாடலை அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருக்குமே Happy Onam. Malayalis എല്ലാവർക്കും എൻ്റെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ. ഇന്നത്തെ പോലെ എപ്പോഴും നമ്മൾ സന്തോഷമായിട്ട് ഇരിക്കണം എന്ന് നമ്മൾ എന്നും ദൈവത്തിനോട് പ്രാർത്ഥിക്കാറുണ്ട് ഞാൻ. അത്രയേ ഉള്ളൂ. അപ്പോൾ എല്ലാവർക്കും Happy Onam. എല്ലാവരും സേഫായിട്ട് ഓണം ആഘോഷിക്കുക. ബൈ.